வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு தாவர புற அமைப்பு இலை. தாவர புற அமைப்பியல் என்பதில் ஒரு தாவரத்தின் புறப்பகுதியான வேர், தண்டு, இலை ஆகியவற்றை பற்றி படிப்பது. அவற்றில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு தாவர புற அமைப்பின் இலை. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். இலை என்பது தண்டின் கணுவிலிருந்து தோன்றும் பக்கவாட்டு புற வளரி. தாவரத்தில் உள்ள அனைத்து இலைகளும் சேர்ந்த ஒரு தொகுப்பிற்கு இலை தொகுதி என்று பெயர். இலையானது எப்பொழுதும் ஒரு வரையறுக்கப்பட்ட வளர்ச்சியினை கொண்டது. நுனி மொட்டு அற்றதாக காணப்படும். இலையானது மிக முக்கியமான ஒரு பணியாக ஒளிச்சேர்க்கையை செய்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நீராவி போக்கு, வாயு பரிமாற்றம், மொட்டுக்களை பாதுகாத்தல், நீரையும் நீரில் கரைந்துள்ள கனிம பொருட்களையும் கடத்துகிறது. இது மட்டுமல்ல, சேமித்தல், பாதுகாத்தல், தாங்குதல், இனப்பெருக்கம் செய்தல் போன்ற பணிகளையும் இலைகள் செய்து கொண்டிருக்கிறது. சேமித்தல் பணியை செய்கின்ற இலைக்கு எடுத்துக்காட்டு அகேவ் மற்றும் அலோ. பாதுகாப்பு பணியினை செய்கின்ற இலைக்கு எடுத்துக்காட்டு ஒபென்ஷியா. தாங்குதல் என்ற பணியை செய்கின்ற இலைக்கு எடுத்துக்காட்டு நெப்பந்தஸ். இனப்பெருக்கம் என்ற பணியை செய்கின்ற இலைக்கு எடுத்துக்காட்டு பிரையோபில்லம். ஒரு இலையானது மூன்று முக்கிய பகுதிகளை பெற்றது. ஒன்று இலை அடிப்பகுதி, இரண்டு இலை காம்பு பகுதி, மூன்று இலை பரப்பு பகுதி அல்லது இலைத்தாள் என்று அழைக்கப்படுகிறது. இலையின் அடிப்பகுதி இலை அடிப்பகுதி என அழைக்கப்படுகிறது. இவை பெரும்பாலும் கோண மொட்டுக்களை பாதுகாக்கின்றன. இலையடி பகுதியானது ஒன்று அல்லது இரண்டு பக்கவாட்டு வளரிகளை பெற்றுள்ளது. அவற்றுக்கு இலை அடிச்செதில்கள் என்று பெயர். பக்கவாட்டு வளரிகள் அற்ற இலைகளை இலையடிச்செதில் அற்றவை என்றும் அழைக்கிறோம். பெரும்பாலும் இவை இருவித்திலை தாவரங்களில் காணப்படுகிறது. அதேபோல ஒருவித்திலை தாவரங்களில் இலை அடிப்பகுதிக்கும் இலை பரப்பிற்கும் இடையில் ஒரு சிறு துணை வளரி காணப்படுகிறது. இதை லிக்யூல் என்று அழைக்கப்படுகிறது. சில சமயங்களில் இலையடிச் செதில்களானது கூட்டிலையின் சிற்றிலை அடிப்பகுதியில் காணப்பட்டால் சிற்றிலை அடிச்செதில் என அழைக்கப்படுகிறது. இந்த இலையடிச் செதிலின் முக்கிய பணியே மொட்டில் உள்ள இலையை பாதுகாப்பதே. இலை அடிப்பகுதியானது அகன்றும் பருத்தும் காணப்பட்டால் இலை அதைப்பு என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு லெகும் வகை தாவரங்கள், சங்குப்பூ, அவரை போன்ற தாவரங்களில் இலை அதைப்பு காணப்படுகிறது. இலையடி உறை. இலையடி நீண்டு உறை போன்று மாறி முழுமையாக தண்டின் கணுவிடை பகுதியை தழுவிக் கொண்டிருப்பது இலையடி உறை அல்லது உறை இலையடி என அழைக்கப்படுகிறது. இத்தகைய இலையடி உறையானது உதிரும் போது தண்டில் ஒரு நிலையான தழும்பை விட்டுச் செல்கிறது. இலையடி உறையானது பெரும்பாலும் அரிகேசி, மியூசேசி, சிஞ்சிபெரேசி, போயேசி போன்ற ஒருவித்திலை தாவரங்களில் காணப்படுகிறது. இலையின் மூன்று முக்கிய பகுதிகளில் இரண்டாவது பகுதி இலைக்காம்பு. இவை இலைப்பரப்பை தண்டுடன் இணைக்கும் பகுதியாகும். இலைக்காம்பை பெற்றிருக்கக்கூடிய இலைகள் காம்புடைய இலைகள் என்றும், இலைக்காம்புகளை பெறாத இலைகளை காம்பற்ற இலைகள் அல்லது காம்பிலி என்றும் அழைக்கப்படுகிறது. காம்புடைய இலைகளுக்கு எடுத்துக்காட்டு ஹைபிஸ்கஸ், பைகஸ். காம்பற்ற இலைகளுக்கு எடுத்துக்காட்டு எருக்கு. இந்த இலை காம்பானது உருளை வடிவமாகவோ அல்லது தட்டையாகவோ காணப்படும். இலையின் மூன்று முக்கிய பகுதிகளில் மூன்றாவது பகுதி இலைப்பரப்பு அல்லது இலைத்தாள். இலையின் விரிவான தட்டையான பசுமையான ஒரு பகுதி இலைப்பரப்பு அல்லது இலைத்தாள் என அழைக்கப்படுகிறது. இலைத்தாளின் மையத்தில் மைய நரம்பும் அதிலிருந்து பல பக்கவாட்டு நரம்புகளும் காணப்படுகிறது. இலைத்தாளானது வடிவம், பரப்பு, வண்ணம், நரம்பமைவு, தன்மை, விளிம்பு, பிளவுகள் போன்றவற்றில் வேறுபாடுகளை கொண்டது. இத்தகைய இலைப்பரப்பு அல்லது இலைத்தாள் ஒளிச்சேர்க்கை, வாயு பரிமாற்றம், நீராவி போக்கு மற்றும் தாவரங்களின் பல வளர்சிதை மாற்ற வினைகளின் இருப்பிடமாக காணப்படுகிறது. இலையின் நரம்பு அமைவு. இலைத்தாள் அல்லது இலைப்பரப்பில் நரம்புகளும் பக்கவாட்டு நரம்புகளும் சிறு கிளை நரம்புகளும் அமைந்திருக்கும் முறைக்கு நரம்பமைவு என்று பெயர். தாவர உள்ளமைப்பில் இத்தகைய இலைப்பரப்பின் நரம்புகளில்தான் வாஸ்குலார் திசுக்கள் உள்ளன. பெரும்பாலும் தாவர இலையின் நரம்பமைவு இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று வலைப்பின்னல் நரம்பமைவு, இரண்டு இணைப்போக்கு நரம்பமைவு. வலைப்பின்னல் நரம்பமைவு. இலைகளில் உள்ள நரம்புகள் அனைத்தும் சேர்ந்து இலைப்பரப்பில் ஒரு வலைப்பின்னல் போன்ற அமைப்பை ஏற்படுத்துவது வலைப்பின்னல் நரம்பமைவு. இவை பெரும்பாலும் இருவித்திலை தாவரங்களில் காணப்படுகிறது. வலைப்பின்னல் நரம்பமைவு மீண்டும் இரண்டாக பகுக்கப்படுகிறது. ஒன்று சிறகு வடிவ வலைப்பின்னல் நரம்பமைவு. இவற்றில் ஒரே ஒரு மைய நரம்பு மட்டுமே காணப்படும். இம்மைய நரம்பிலிருந்து பல கிளை நரம்புகள் தோன்றி ஒரு வலைப்பின்னல் போன்ற அமைப்பை ஏற்படுத்துகிறது. எடுத்துக்காட்டு மா. வலைப்பின்னல் நரம்பமைவின் இரண்டாம் வகை அங்கை வடிவ வலைப்பின்னல் நரம்பமைவு. இவற்றில் இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மைய நரம்புகள் இலையின் வெளிப்புறமாகவோ அல்லது மேல்புறமாகவோ செல்லும். இத்தகைய அங்கை வடிவ வலைப்பின்னல் நரம்பமைவு மேலும் இரண்டாக பகுக்கப்படுகிறது. ஒன்று விரி நரம்பமைவு, இரண்டு குவி நரம்பமைவு. விரி நரம்பமைவு என்பது இலையின் அனைத்து மைய நரம்புகளும் அடிப்பகுதியிலிருந்து தோன்றி இலையின் விளிம்பு வரை விரிந்து செல்கின்றன. எடுத்துக்காட்டு பப்பாளி. குவி நரம்பமைவு. இவ்வகை இலையின் அனைத்து மைய நரம்புகளும் அடிப்பகுதியில் தோன்றி இலையின் விளிம்பு வரை சென்று நுனிப்பகுதியில் குவிகின்றன.
எடுத்துக்காட்டு இலந்தை. இலை நரம்பமைவின் இரண்டாம் வகை இணைப்போக்கு நரம்பமைவு. இவ்வகை நரம்பமைவில் அனைத்து நரம்புகளும் ஒன்றுக்கொன்று இணையாக செல்கின்றன. இவை பெரும்பாலும் ஒருவித்திலை தாவர இலைகளில் காணப்படுகிறது. இத்தகைய இணைப்போக்கு நரம்பமைவும் மீண்டும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, சிறகு வடிவ இணைப்போக்கு நரம்பமைவு. இவற்றில் ஒரு தெளிவான மைய நரம்பு மட்டுமே உள்ளது. இதிலிருந்து செங்குத்தாகவோ அல்லது இணையாகவோ பல நரம்புகள் தோன்றுகின்றன. எடுத்துக்காட்டு இஞ்சி, மியூசா. அங்கை வடிவ இணைப்போக்கு நரம்பமைவு. இவற்றில் பல நரம்புகள் ஒன்றுக்கொன்று இணையாக சென்று நுனியில் கூடுகின்றன. இவை மீண்டும் விரி நரம்பமைவு, குவி நரம்பமைவு என இரண்டாக பகுக்கப்படுகிறது. விரி நரம்பமைவு என்பது இலையின் அனைத்து நரம்புகளும் இலைப்பரப்பின் அடியிலிருந்து உருவாகி விளிம்பை நோக்கி சென்று விரிவடைகின்றன. குவி நரம்பமைவு. இவ்வகை நரம்பமைவில் அனைத்து நரம்புகளும் இலைப்பரப்பின் அடியிலிருந்து தோன்றி இணையாகச் சென்று நுனியில் குவிகின்றன. எடுத்துக்காட்டு நெல், வெங்காய தாமரை. இலை அடுக்கு அமைவு. தண்டில் இலைகள் அமைந்திருக்கும் முறைக்கு இலை அடுக்கமைவு என்று பெயர். இத்தகைய இலை அடுக்கமைவு என்பது சூரிய ஒளியை இலைகளில் அதிகமாக விழச் செய்வதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இலை அடுக்கமைவு நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, மாற்றிலை அடுக்கமைவு. ஒரு கணுவில் ஒரே ஒரு இலை மட்டும் காணப்பட்டால் மாற்றிலை அடுக்கமைவு. ஒரு கணுவில் ஒரே ஒரு இலை மட்டுமே காணப்படும். அடுத்தடுத்துள்ள கணுக்களில் இலைகள் மாறி மாறி அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவை மாற்று இலை அமைவு முறை என அழைக்கப்படுகிறது. மாற்றிலை அடுக்கமைவு இரண்டு வகைப்படும். ஒன்று, சுழல் மாற்றிலை அடுக்கமைவு. இத்தகைய அமைவு முறையில் இலை அமைப்பானது சுழல் முறையில் அமைந்திருக்கும். எடுத்துக்காட்டு ஹைபிஸ்கஸ், பைகஸ். மாற்றிலை அடுக்கமைவின் இரண்டாம் வகை இரு வரிசை மாற்றிலை அமைவு முறை. இவ்வகை இலைகள் மாற்றிலை அமைவு முறையில் தண்டின் ஒவ்வொரு பக்கத்திலும் இரண்டு வரிசைகளில் அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டு பாலியால்தியா. இலை அடுக்கமைவின் இரண்டாம் வகை எதிர் இலை அடுக்கமைவு.
ஒவ்வொரு கணுவிலும் இரண்டு இலைகள் ஒன்றுக்கொன்று எதிராக அமைந்துள்ளன. இத்தகைய எதிரிலை அடுக்கமைவு மீண்டும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, ஒரு போக்கு எதிரிலை அடுக்கமைவு. இதில் அடுத்தடுத்துள்ள கணுக்களில் இணையாக உள்ள இலைகள் ஒரே போக்கில் காணப்படுகிறது. அதாவது ஒரு கணுவில் உள்ள இரண்டு எதிரெதிர் இலைகள் கீழே உள்ள கணுவில் உள்ள இலைகளுக்கு நேர் மேலாக காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு ரங்கூன் மல்லி. குறுக்கு மறுக்கு எதிரிலை அடுக்கமைவு. இவ்வகை அடுக்கமைவில் அடுத்தடுத்த கணுக்களில் அமைந்துள்ள இலைகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு எருக்கு, துளசி. இலை அடுக்கமைவின் மூன்றாவது வகை மூவிலை அடுக்கமைவு. ஒவ்வொரு கணுவிலும் மூன்று இலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு அரளி. வட்ட இலை அடுக்கமைவு. ஒவ்வொரு கணுவிலும் மூன்றிற்கு மேற்பட்ட இலைகள் வட்டமாக அமைந்து காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு அலமாண்டா.